Hello friends, welcome to Senci kitchen. நாம் இன்றைக்கி cabbage poriyal ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளாடி போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் சென்சி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபஸ்ட்டு இந்த recepi பண்ணுறதுக்கு ஒரு ஸ்மால் சைஸ் கேபேஜ் எடுத்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் ஹீட் ஆனதும் 8 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கடுகு ஆட் பண்ணிக்கலாம். 2 காய்ந்த மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இது பொரியட்டும். கூடவே 2 டீஸ்பூன் உளுந்து, 1 டீஸ்பூன் துவரம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது பொரியட்டும். கூடவே கொஞ்சமாக கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 மீடியம் சைஸ் ஆனியன் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் கூடவே ஆட் பண்ணிக்கலாம். 7 பச்சை மிளகாய், 3 பல் பூண்டு, இதையும் ஸ்மால் பீசஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இனி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேபேஜ் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை ஒன்ஸ் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு 5 to 7 minutes வேக விடலாம். இப்போது அரை கப்பு தேங்காய் எடுத்துக்கலாம். 5 பல் பூண்டு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம். இதை ஒன்ஸ் நம்ம மிக்சியில் 2-3 பீட்டு விட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப வாட்ரு விட்டு கிரைண்ட் பண்ண வேண்டாம். இப்போது நம்ம காய் ஓரளவு குக் ஆகிடுச்சு. இனி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த கோகோனட் மிக்ஸை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு செக் பண்ணி இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒன்ஸ் கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 செகண்ட் மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். அப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக cabbage poriyal ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் என்னோடய சேனல் சென்சி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.